அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4க்கான syllabus change பண்ணியிருக்காங்க. எல்லோரும் சிலபஸ் மாறுதுன்னு சொல்லி ரொம்ப பயப்பட வேண்டாம். சிலபஸில் வந்து முதல்ல வந்து தமிழ் மாணவர்கள் வந்து நாங்கள் மட்டும் இவ்வளோ புக் படிக்கணுமா, இங்கிலீஷ் மீடியம் வந்து கம்மியான சிலபஸ் படித்து அவங்க வந்து பாஸ் ஆகிடுறாங்க, அதிக மார்க் வாங்கிறாங்க. தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் 6லேருந்து 12 வரையும் தமிழ் புக்கு ஓல்டு புக் படிக்க வேண்டியிருக்கு, நியூ புக் படிக்க வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்க வேண்டியிருக்கு. எங்களுக்கு மட்டும் புக்கு வந்து ஹெவியாக படிக்க வேண்டியிருக்கு, அவங்க வந்து லேசாக படிச்சுட்டு வாங்கிட்டு போயிடறாங்க சொன்னாங்க. அதனால் TNPSC வந்து ரெண்டு இதுக்கும் பாகுபாடு காமிக்க அப்படி சொல்கிறாங்க. அதனால் இதை கருத்தில் கொண்டு TNPSC புது ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. சூப்பரான அப்டேட் தான், யாரும் பயப்பட வேண்டாம். அந்த வகையில் தமிழில் வந்து என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கலாம், அதுக்கப்புறம் GS பார்த்துக்கலாம், சரிங்களா? அதாவது ஒவ்வொரு யூனிட்லேருந்து எவ்வளோ மதிப்பெண் வரும்னு சொல்லிட்டு TNPSC clear கட்டாக கொடுத்துட்டாங்க. அதன்படி இப்போ வந்து ஈஸியாக படிச்சுக்கலாம், சரிங்களா? அதுவும் இல்லாமல் சிலபஸ் வந்து இன்னும் வந்து புக் வைஸ் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சிலபஸ் வைஸ் தான் படிக்க வேணும். இனிமேல் புக் வைஸ் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப இந்த சிலபஸ்லாம் ரொம்ப ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இலக்கணத்துலேருந்து அதிகமான கொஸ்டின் இடம்பெறுது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம். இலக்கணத்தில் வந்து 25 கேள்விகள். இலக்கணம்னா எல்லா இலக்கணம் கிடையாது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படிலாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு தான், எழுத்து, சொல். இது ரெண்டுலேருந்து மட்டுமே 25 கொஸ்டின் கேட்குறாங்க. அது என்னென்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர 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 வேறுபாடு, இணை எழுத்துக்கள் அறிதல், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல். அடுத்து சொல் இலக்கணத்தில் வந்து வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் வகையறிதல், அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வகை வினைச்சொற்கள் வேறுபாடு அறிதல். ஓகே, இதிலிருந்து மட்டும் மொத்தம் 25 வினாக்கள் இலக்கணத்துலேருந்து மட்டும். அதுக்கப்புறம் சொல் அகராதி அப்படின்னு ஒரு ரெண்டாவது யூனிட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. இப்போ வந்து இரவு அப்படின்னா பகல் அப்படின்றக்குள்ள அந்த மாதிரி எதிர்ச்சொல். ஓரெழுத்து ஒரு மொழி. அந்த ஏனா அன்பு அப்படின்னு இருக்குல்ல, அது மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி 42 இருக்கா, அந்த 42ல் ஒரே ஒரு எழுத்து கொடுத்து பேர் கேட்பாங்க. அது மாதிரி உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகர வரிசைப்படி சொற்கள் சீர் செய்தல், ஒரு பொருட்பன்மொழி, இரு பொருட்குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கோடிட்ட இடத்தில் உள்ள சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது, அதனால் அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கு சென்று டேஸ் பயிலுதல் அப்படின்னு சொல்லி கோடிட்ட இடம் கொடுப்பாங்க. அதில் சைடில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பயிலுதல் அல்லது எழுதுதல். அது வந்து எது கரெக்டாக நம்ம எழுதணும், பயிலுதல். வானில் டேஸ் தோன்றினால் மழை பொழியும், முகில் நட்சத்திரம் ரெண்டு கொடுப்பாங்க. நம்ம எது கரெக்டாக அதை எழுதணும், முகில்.
முகில்னா மேகம். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். எடுத்துக்காட்டு ஊடகம், தகவல் தொடர்பு சாதனம், செய்தி தகவல் தொடர்பு சாதனம், சமூகம், மக்கள், குழு, கூட்டம், இந்த மாதிரி. அடுத்து ஊர்களின் மருவு பெயர்கள். இப்போ திருநெல்வேலினா நெல்லை, புதுச்சேரினா புதுவை, அந்த மாதிரி. அடுத்து பிழை திருத்துக. ஒரு ஓர், அந்த ஒரு ஒரு பிழை, உயிரெழுத்து வந்தால் ஓர்னு வரும், உயிர்மெய் எழுத்து வந்தால் ஒருன்னு வரும்ல, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பேச்சு வழக்கு துறையில் உள்ள பிழை திருத்தம். நேற்று மழை பெய்யுது, அதை நேற்று மழை பெய்யுது தூய தமிழ் எழுதணும், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து அலகு 3 எழுதும் திறன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், சொற்றொடர் வகைகள், செய்வினை, தன்வினை, பிறவினை, செயப்பாட்டு வினை, ஒருமை பன்மை, பிழை நீக்கி கண்டறிதல். அடுத்து மரபுத்தொடர், திணை, உயர்திணை, அம்மா வந்ததுன்னா அம்மா வந்தால், இந்த ஒருமை பன்மை வேறுபாடு, அந்த மாதிரி லேஸ் தான். நீங்கள் ஏற்கனவே படித்தது எல்லாமே. அடுத்து யூனிட் 4ன்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கலை சொற்கள் 10, அதாவது வந்து ஒரு தமிழ் வேர்டு கொடுத்துட்டு இங்கிலீஷில் கேட்பாங்கல்ல, வலசை, மைக்ரேஷன், ஒவ்வாமை, அலர்ஜி, மரபணு, ஜென், கடல்னா மைல்னா நாட்டிக்கல் மைல் அப்படின்னு வருதுல்ல, அந்த மாதிரி கலை சொற்கள்லேருந்து ஒரு 10 கொஸ்டின் வருமா, படிச்சுக்கணும் 6லேருந்து 12 வரைக்கும். அடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்லேருந்து 15 கேள்வி. கொடுக்கப்பட்ட பகுதியிலேருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு தேர்ந்தெடுத்தல். அதை ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம ஆன்சர் அந்த பேராகிராஃப்லேயே இருக்கும், அதை எடுத்து எழுதுற மாதிரி. சரிங்களா? அடுத்து பழமொழிகள் கொடுத்துருப்பாங்க. அதில் இப்போ இது எழுதணும். என்னது பழமொழி கொடுத்துட்டு அதில் வந்து முக்கியமான தலைப்பு கேட்பாங்கல்ல, இது எந்த எதுக்கு சம்மந்தமானது, அமாவாசை பிறையை கண்ட மாதிரி. அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு, இலக்கியம், அதுக்கடுத்து எளிய மொழிபெயர்ப்பு தெரியுங்களா? ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையாக தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும். பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். பென்ட்ரைவ், பிரிண்டர், கம்ப்யூட்டர், keyboard, ஆவணங்களின் தலைப்புகள், கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள் மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளுதல், இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? இதில் வந்து 5 கேள்வி இடம்பெறும். அதுக்கப்புறம் யூனிட் 7, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தோன்றம். இதில் வந்து 15 கேள்வி கேட்காங்க. அதில் வந்து திருக்குறள்லேருந்து மொத்தம் 25 அதிகாரம் இருந்துச்சு பழைய சிலபஸில். ஆனால் இப்போ 5 அதிகாரத்தை கம்மி பண்ணி 20 அதிகாரம் தான் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணை கோடல், வினை செயல்வகை, அவை அஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுவுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை. திருக்குறளோட மேற்கோள்கள், அணி எல்லாமே படிச்சுக்கணும் க்ளீனாக. படிச்சுன்னா ஈஸியாக அதில் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்து அறநூல்கள் தொடர்பான செய்திகள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். அடுத்து ஊவே சாமிநாத ஐயரை பற்றி படிச்சுக்கணும். தேப்போ மீனாட்சி சுந்தரனார், சி இளங்கோவனார் தமிழ் பணி தொடர்பான செய்திகள். தேவநேய பாவாணர், அகரமுதலி, பழம் பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜியு போப், வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள். காயிதே மில்லத், தாராபாரதி, வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கிவா ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர். இது ஃபுல்லாக ஓல்டு புக்கு நியூ புக்கு எங்கெங்கெல்லாம் அந்த கொடுத்துருக்க சிலபஸ் கொடுத்துருக்க டாபிக் கவர் ஆகுதோ அதை மட்டும் படித்தா போதும். தெளிவாக நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. அது கீழே முக்கியம், மிக மிக முக்கியமான கொடுத்துருக்காங்க குறிப்பு. அழகு, அழகுனா இந்த தான். அழகு 7இல் உள்ள இந்த பாடத்திட்டம் வந்து வெறும் 10ஆம் வகுப்பு வரையிலான புத்தகங்களை அடிப்படையாக கொண்டதான். தெளிவாக கொடுத்துட்டா நீங்கள் வந்து 11th 12thலாம் போய் மண்டையை குழப்பிட்டு ரொம்ப ஆழமெல்லாம் படிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? Thank you. GS என்னென்னு அடுத்து.